வணக்கம் நண்பர்களே. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவாக நேற்று இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கியது. இது ஏழு கட்டமாக நடைபெறுகிறது என சத்யபிரத சத்யபிரத சாகு தெரிவித்தார். தமிழ்நாட்டில் நேற்று எழுபத்தி ரெண்டு ச எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒம்பது ஜீரோ ஒம்பது சதவீத வாக்குப்பதிவு நடந்தது. இதில் கள்ளக்குறிச்சி அதிகபட்சமாக எழுபத்தஞ்சு சதவீத வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளது. வாக்குப்பதிவு மக்கள் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நன்றாக அமைதியாக வாக்களித்தார்கள். தமிழ்நாட்டில் சிறந்த முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. சில இடங்களில் மக்கள் தேர்தலை புறக்கணித்தார்கள். விழுப்புரம் போன்ற தொகுதிகளில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பழுதடைந்தன. மற்றபடி வாக்குப்பதிவு சிறப்பாக நடைபெற்றது. மழை அதிகமாக பெய்ததற்கு காரணம் செயற்கை முறையில் மழை பெய்ய முயற்சி செய்ததுதான் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.